சிவ சிவ. அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக நமது சமயாச்சாரியார்களான திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்களெல்லாம் என்னென்னா இறைவனை முதன்மைப்படுத்தி துணை பாத்திரமாக அம்பிகையை வந்து கொண்டு வருவார்கள். இறைவன் அரவன் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே என்பது போல்வதாக அனைத்து பதிகங்களிலும் வரும். ஞான சம்பந்த பெருமான் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஒரு திருப்பதிகத்தில் இரண்டு வரியில், ஒரு பாடலில் ஒவ்வொரு பாடல்லையும் இரண்டு வரியில் அம்பிகையின் எழில் நலன்களை எல்லாம் வந்து போற்றி, பெருமானை வந்து போற்றி அந்த தலத்தோட எழில் நலம், அந்த அழகு, அந்த சக்தியின் வெளிப்பாடு எல்லாம் அருளி இருக்கிறார். ஒரு அற்புதமான திருப்பதிகம். பலருக்கு இது தெரியாது, இப்படிப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது. ஞானசம்பந்த பெருமான் அம்பிகையை முதன்மையாக போற்றி இருக்கிறார் என்று ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். சுவாமி வேறல்ல, சக்தி வேறல்ல, சிவம் வேறல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் சக்தியை ஏற்றி நான் இறைவனை வந்து இரண்டாம் நிலையில் வைத்து சொல்வதாகவும் நீங்கள் தவறாக பொருள் எடுத்து விடக்கூடாது. எப்படி பாடினாலும் ரெண்டுமே சிவம் அல்லாத சக்தி இல்லை, சக்தி இல்லாத சிவன் இல்லை. செயற்சக்தி தான் வந்து சக்தி, சிவத்தோட செயற்சக்தி தான் சக்தி. இதில் இது வந்து ஒரு சிறப்பாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. அதை வந்து நான் ஒவ்வொரு பாடலாக தனித்தனியாக பதிவிடுகிறேன். மூன்றாம் திருமுறையில் இரண்டாவது திருப்பதிகம் காந்தார பஞ்சமம் என்ற அந்த பண்ணில் அமைந்தது. பந்து சேர் விரலால் பவளத்துவர் வாயினால் பனி மாமதி போல் முகத்து அந்தமில் புகழால் மலை மாதொடும் ஆதிப்பிரான் வந்து சேர்விடம் வானவர் எத்திசையும் நிறைந்து வலம் செய்து மாமலர் புந்தி செய்து இறங்கி பொழி பூந்தராய் போற்றுதுமே என்று சொல்லி திருப்பூந்தராய் திருத்தலம். சீர்காழியிலே 12 பேர்களில் ஒன்று பூந்தராய் என்பது. பந்து சேர் விரலால் என்றால் பந்து வந்து அணையும் என்று சொல்லி அப்படி ஒரு கருத்து எடுக்கிறார்கள். இந்த விரலுடைய முனை இருக்கு இல்லையா, பந்து போல் அழகாக வந்து அமைந்திருக்குது இல்லையா, அதுபோல் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். பந்து சேர் விரலால் பவளத்துவர் வாயினால், பவளம்னா சிவப்பு, துவர் சிவப்பு தான், பவளமே சிவப்பாக தானே இருக்கும். துவர் வாயினால் பனி மாமதி போல் முகத்து, பனி மாமதி போல்னா குளிர்ந்த, பனி என்றால் இந்த இடத்துல வந்து குளிர்ந்தன்னு எடுத்துக்கணும். குளிர்ந்த அந்த சந்திரன் போன்ற முகத்து, அந்த முகமண்டலம் அப்படி அழகாக இருக்கிறது என்று சொல்கிறார். அந்தமில் புகழால், இவளுக்கு வந்து எல்லையே கிடையாது. இப்போ பெருமாட்டியோட புகழுக்கு என்ன, சிவபெருமானுடைய புகழுக்கு எல்லை இல்லையா இல்லையா? அதனால் அந்தமில் புகழால் மலை மாதுடும், மலையத்துவசன் மகள் இல்லையா, நமக்காக வந்து நடிக்கிறாங்க இல்லையா பெருமான் பெருமாட்டியம். மலை மாதோடும் அந்த மலை மாதாகிய அந்த அம்பிகையோடு ஆதி பிரான், எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடிய பிரான் என்ற பொழுது எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரே கடவுள் வந்து சேர்விடம், அவர் வந்து இங்கு சீர்காழியிலே அணிந்திருக்கிறார், இந்த பூந்தராயிலே அணிந்திருக்கிறார் என்ற ஒரு கருத்தை சொல்கிறார். வானவர் எத்திசையும் நிறைந்து, வானவர்கள்லாம் வந்து தேவர்கள்லாம் இருக்காங்களே, பலர் இருக்காங்களே, இயக்கர் கிண்ணறர் இயங்கு தீவொளி மயக்கமிழ் புலி வானவர் நாகம் வசுக்கள் வானவர் தானவர் என்று. அந்த வானவர்கள் எத்திசையும் நிறைந்துன்னா 4 திசை 8 திசையும் என்று எடுத்துக்கொள்ளலாம், 10 திசை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். எத்திசையும் நிறைந்து வலம் செய்து அந்த சீர்காழிப்பதியை அந்த பூந்தராய்ப்பதியை வலம் செய்து மாமலர், அந்த மாமலர்களை கையில் வைத்து கொண்டு புந்தி செய்துன்னா மனத்தை ஒருங்கிய மனத்தோடு இறைவனுடைய திருவுருவத்தை எண்ணி வைத்து இறைஞ்சி வேண்டி இறைஞ்சி பொழி பூந்தராய், அந்த மலர்களையெல்லாம் இறைவனுடைய திருவடியில் பொழிகின்ற அந்த பூந்தராயை நாம் வந்து போற்றுவோம். இப்படிப்பட்ட பெருமாட்டியும் பெருமானும் வீற்றிருக்கக்கூடிய இந்த பூந்தராய் திருத்தலத்தை நாம் போற்றுவோமே என்பதாக இந்த பாடலை நிறைவு செய்திருக்கிறார். ஒவ்வொரு பாடலுக்கும் தனியாக பொருள் சொல்கிறேன், நன்றாக கவனிக்க வேண்டும். முதல் 2 வரி அம்பிகையோட ஏழு நலன்களை எல்லாம் சொல்லி அடுத்து இறைவனை வந்து இணைத்து அந்த திருத்தலத்தோட எழில்களையும் சொல்லி நிறைவு செய்கிறார். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம.